அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் எங்கள் ஊர் கந்தூரி கடையில் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணுங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் என்னென்னலாம் வாங்கினேன், அதோட ப்ரைஸ்லாம் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு சோக்கர் செட்டு வாங்கியிருந்தேன், கோல்டு கல் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200 ரூபா தான். சோக்கர் நெக்லஸ் ஒன்று, அதுக்கப்புறம் 2 தோடு, நெத்தி சுட்டிலாம் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கோல்டு கல் வச்சு. அதுக்கப்புறம் இந்த செட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து நெக்லஸ்ஸு, கீழே ஒரு டாலர் செயின் மாதிரி வந்திருக்கு, 2 தோடு, ஒரு நெத்தி சுட்டி. இதோட ப்ரைஸும் 200 ரூபா தான். தோடு பார்த்திங்கன்னா கொக்கி டைப்பில் இருந்துச்சு, இதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பின்னு வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பின்னு வந்து 20 ரூபா, 3 வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த கடப்பாசி ஊற்றுற மோல்டு, இப்போ ரம்ஜான்லாம் வருது, அதனால் தேவைப்படும் எனக்கு, அதனால் நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து 6 இருக்குது, 6 பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து 100 ரூபா, 6 பீஸ் 100 ரூபா. சிலிக்கானில் உள்ளது தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்பூன் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் 10 ரூபா, 4 வாங்கியிருந்தேன். நான் ஒன்று எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு, 3 தான் இருக்குது. இந்த பின் வந்து 20 ரூபா, அதில் 2 வாங்கியிருந்தேன்.
மோதிரம் 2 வாங்கியிருந்தேன். இது வந்து கிரீடம் மாதிரி கல் வச்சு ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் 30 ரூபா. 2 மோதிரம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரூச் வாங்கியிருந்தேன். புர்கா பின்னு, சின்ன பின்னு. ஒரு பின்னு வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு 12 வாங்கியிருந்தோம். இதுவும் புர்கா பின்னு தான், ப்ரூச் தான். இது வந்து ஒரு பீஸ் வந்து 40 ரூபா. அதில் 2 வாங்கியிருந்துச்சு. இது வந்து 60 ரூபா. இது ப்ரூச் தான். ஒரு ஒரு டிசைன் வந்து ஒரு ஒரு ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா தோடு. இது வந்து 20 ரூபான்னு வாங்கியிருந்தேன் ஒரு செட்டு. இந்த பூ மாதிரி இருக்கிறது வந்து பிளாஸ்டிக்லாம் இல்லை, ஸ்டீலில் உள்ளது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 20 ரூபாய்க்கு பரவாயில்ல. 3 தோடு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பின்னு வந்து ஒரு செட்டு 10 ரூபா. அதில் நான் 3 செட்டு வாங்கியிருந்தேன். இந்த கிளிப்பு வந்து ஒரு கிளிப்பு 30 ரூபான்னு சொல்லிட்டு இந்த கிளிப்புலையும் நான் 3 கிளிப்பு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு கீ செயின். இதோட ப்ரைஸ் வந்து 30 ரூபா. ஷூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஷூவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாய் செப்பல். இது ஆம்பளை பிள்ளைங்கள்ட்ட செப்பல், 100 ரூபா தான் இது.
இந்த பென் வந்து 30 ரூபா. பென்சில்லாம் 10 10 ரூபா. இது கை செயின். கை செயின் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இதுவும் 10 10 ரூபா பென்சில் தான். இது வந்து பேனா. இது வந்து அழகாக ஃபேன் சுற்றுற மாதிரி அழகாக இருந்துச்சு. ஒரு பேனா வந்து 20 ரூபான்னு நினைக்கிறேன். 20 ரூபா தான். 2 பேனா வாங்கியிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷார்ப்னர் வாங்கியிருந்தேன் 10 10 ரூபாண்டு 2 ஷார்ப்னர். எரேசர் வந்து ஒரு பாக்கெட்டு 15 ரூபா. 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் 4 பீஸ் இருக்குது. இது வந்து கன்று மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இது பேனா. இதோட ரேட் எனக்கு சரியாக தெரியல. இது சும்மா நார்மல் பேனா தான். இதுவும் வாங்கியிருந்தேன் 3 பேனா. இது வந்து உப்பு ஜாரு செராமிக்கில் 40 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இந்த பவுல் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு பீஸ் வந்து 30 ரூபான்ட்டு 6 பீஸ் வாங்கியிருந்தேன். 6 பவுலு நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா அழுத்தமாக இருந்துச்சு. இந்த பாட்டில் வந்து ஒரு பாட்டில் வந்து 25 ரூபான்ட்டு வாங்கியிருந்தேன். கண்ணாடி பாட்டில் 2 பாட்டில் வாங்கியிருந்தோம். இது வந்து சின்ன பிள்ளைங்க வாட்சி 100 ரூபான்னு வாங்கியிருந்தோம். இது வந்து தலைக்கு வைக்கிற ஹெட்பேண்டு. இது வந்து ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு 4 வாங்கியிருந்துச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தட்டு வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபா தான். 2 வாங்கியிருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.